எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம சேனல் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீதியும் நேர்மையும் கொண்ட துலாம் ராசிக்காரர்களை, உங்களுக்கான நவம்பர் மாத கிரக நிலை. உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியனும் புதனும் இணைந்து உள்ளனர். இரண்டாம் இடத்தில் கேது, மூன்றில் குரு சனி, ஆறாம் இடத்தில் செவ்வாய், எட்டில் ராகு, பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிரனும் சஞ்சரிக்கின்றனர். உங்களுடைய ஜென்ம ராசியில் புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டுள்ளது. இதனால் நல்ல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். திடீர் தனவரவு ஏற்படும். எதையும் மிகவும் திறமையாகவும் சாதுரியமாகவும் செய்து முடிக்கும் ஆற்றல் வந்து ஏற்படும். தெய்வ பலம் கைகூடும். மறைந்த முன்னோர்களின் ஆசிகள் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் வந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சிலருக்கு வந்து சேரும். சிலருக்கு கோவில் திருப்பணிகளை செய்வதற்கான பாக்கியம் வந்து கிட்டும். வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள் மூலம் நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி ஏற்படுகின்றது. குரு பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். மூன்று நான்கு கூடியவர்கள் பரிவர்த்தனை பெற்று திகழ்கின்றனர். குரு சனி பரிவர்த்தனை யோகம் நல்ல தைரியத்தையும் திடமான மனதையும் தரும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வாழ்க்கையிலே வசதிகள் வந்து அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகம் வந்து ஏற்படும். T V, fridge, washing machine, laptop, புதிய செல்போன் வாங்கும் யோகம் வந்து ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றம், அலுவலக மாற்றம் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய வீடு மனை வாங்கும் யோகம் வந்து அமையும். பொருளாதாரத்திலே அபிவிருத்தி வந்து ஏற்படும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி வந்து ஏற்படும். குடும்பத்திலே சுபகாரியங்கள் நிகழும். ஆறாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதால் பழைய கடன்கள் வந்து அடைபடும். எதிர்ப்புகள் எல்லாமே மறையும். பொருளாதார நிலை வந்து உயரும். பூமி வகையில் ஆதாயம் வந்து கிடைக்கும். சகோதர வகையில் ஆதரவு வந்து ஏற்படும். அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு புதையல் யோகமும் கிடைக்கும். காரிய தடைகள் அகன்று வெற்றிகள் வந்து ஏற்படும். உடல்நலம் நன்றாகவே இருக்கும். சிலருக்கு மனைவி மூலம் எதிர்பார்த்த சொத்து வந்து கிடைக்கும். ஜென்ம நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் சுக சௌரியங்கள் ஏற்படும். நினைத்த காரியம் அனுகூலமாகும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். குடும்பத்தினர் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். மன மகிழ்ச்சி வந்து ஏற்படும். வியாபார அபிவிருத்தி வந்து அமையும்.
சூரியன் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். சிலருக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். மருத்துவ செலவுகளும் வந்து அமையும். வியாபாரத்திலே ஓரளவுக்கு பண வரவு உண்டாகும். செய்யும் தொழிலில் புதிய முதலீடுகள் வந்து ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சில சிக்கல்கள் ஏற்பட்டு சரியாகும். சிலருக்கு வங்கி கடன் வந்து கிடைக்கும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். சூரியன் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் பாத இறுதி வரை அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். எடுத்த காரியம் வெற்றியை தரும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். தாராள பணவரவு அமையும். உறவின் மற்றும் நண்பர்களிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல உறவு நிலை வந்து ஏற்படும். இதுவரை பகைவராக இருந்தவர்கள் மனம் மாறி உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் இழுபறி நிலை வந்து ஏற்படும். சில தடைகள் தாமதமும் வந்து ஏற்படும். பணத்தட்டுப்பாடும் அமையும். வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை தரும். உடல்நலம் பாதித்து சரியாகும். வியாபாரத்திலே பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் ஏற்பட்டு சரியாகும். உத்தியோகத்தில் சிலருக்கு விருப்பமற்ற இடமாற்றம் வந்து ஏற்படும். சூரியன் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த காரியம் கைகூடும். இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் விலகிவிடும். பணவரவும் பொருள் வரவும் ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புத்திரபாக்கியம் போன்ற மனதிற்கு இனிய நிகழ்வுகள் வந்து ஏற்படும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு ஏற்ப பணவரவு உண்டாகும். உத்தியோகத்தில் அனுகூலங்கள் வந்து ஏற்படும். மேலிடத்தில் ஆதரவு ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். சூரியன் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மாத இறுதி வரை அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உடலில் சோர்வு வந்து ஏற்படும். அறிமுகமற்ற புதிய சிநேகிதத்தால் பாதிப்புகள் வந்து ஏற்படும். ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. சிலருக்கு வீட்டை பராமரிக்க, வண்டி வாகனத்தை பராமரிக்க என செலவுகள் வந்து ஏற்படும். செல்போன், லேப்டாப் போன்ற எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் பழுதாகும். அந்த வகையில் செலவுகள் வந்து ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பணம் கைக்கு கிடைக்கும். அவசியமான செலவுகளை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும்.
உத்தியோகத்தில் உள்ள நெருக்கடிகள், சிரமங்கள் எல்லாமே வந்து தீரும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சூரியன் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உடல்நலத்திலே கவனம் தேவை. உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். கடன் பிரச்சனைகள் ஏற்படும். சிலருக்கு வங்கி கடன் வந்து கிடைக்கும். உங்களுடைய உழைப்பு வேறு ஒருவருக்கு வந்து பலன் தரும். பண விஷயங்களில் கவனம் தேவை. நண்பர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை குறைவு ஏற்படும். வியாபாரத்திலே பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் ஏற்பட்டு விலகும். சூரியன் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மாத இறுதி வரை அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் வெற்றியை தரும். உடல்நல பாதிப்புகள் மறையும். புதிய வீடு, நிலபுலங்கள் வாங்கும் யோகம் வந்து ஏற்படும். சிலருக்கு நவீன ரக வாகன யோகம் அமையும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழும். விருந்தினர் வருகை உற்சாகத்தை தரும். வியாபாரத்திலே லாபங்கள் வந்து அதிகரிக்கும். தாராள பணவரவு ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் அனுகூலமான ஒரு சூழ்நிலை வந்து அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு அனுகூலமான இடமாற்றம், இலாக்கா மாற்றம் வந்து ஏற்படும். இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இப்போது புதிய வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்திலே லாபங்கள், விற்பனை இரண்டுமே வந்து அதிகமாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். செய்யும் தொழிலில் புதிய முதலீடுகள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலருக்கு புதிய லைசன்ஸ் வந்து கிடைக்கும். புதிய வியாபாரம் சிலர் வந்து தொடங்குவார்கள். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தாமாகவே கிடைக்கும். பணவரவும் தாராளமாகவே இருக்கும். வாழ்வில் வசதிகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். சிலருக்கு வீடு கிரகப்பிரவேசம், திருமணம், பிறந்தநாள் விழா போன்றவற்றில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். சிலருக்கு விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். குடும்பத்திலே உறவுகள் வந்து பலப்படும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் குணமாகும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். காதலர்களுக்கு உங்களுடைய உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள். உங்கள் துணையுடன் உங்களுக்கு நல்ல உறவு நிலை நீடிக்கும். நீங்கள் உங்கள் துணைவருடன் அவரின் குணமறிந்து இணைந்து பழகுவீர்கள். உங்கள் காதல் உறவு மேலும் பலப்படும். மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வியில் முன்னேற்றம் வந்து ஏற்படும். சிலருக்கு அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் வந்து அமையும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்ப்புகள், போட்டிகள் விலகிவிடும். புதிய பொறுப்புகள், பதவிகள் இப்போது உங்களை தேடி வரும். நவம்பர் மாதத்திய அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்று, ஏழு, எட்டு, பத்து, பதினாறு, பதினேழு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு.
சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அதிகாலை மூன்று மணி நாற்பத்தோரு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து நான்காம் தேதி பகல் மூன்று மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திற்கு முடிவடைகின்றது. வழிபாடு: காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி, சனிக்கிழமைகள். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, நீலம், வெள்ளை. அதிர்ஷ்டமான திசை மேற்கு மற்றும் வடக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்கள் என்ன அஸ்ட்ராலஜி டாபிக் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.